கிட்ஸ் வித் கேன்சர் வந்து கம்ப்ளீட்லி கியூரபிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எதிர் அஹ் எடுத்துக்காட்டு தான் இந்த மேரத்தானுங்க. இந்த மேரத்தான்ல வந்த கிட்ஸ் எல்லாருமே நம்ம கிட்ட ட்ரீட் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைஞ்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக நடந்து வராங்க அப்படின்னா மீனாட்சி hospital doctor Kasi Viswanathan and team முற்றிலும் ஒரு காரணம்.
குழந்தை பருவ புற்றுநோய் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் புற்றுநோயிலிருந்து மீண்ட குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் மாரத்தான் போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்வை வந்து ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அஹ் இங்க இருக்கிற அனைத்து மருத்துவர்களுக்கும், அஹ் குறிப்பாக இங்க உள்ள எல்லா குழந்தைகளுக்கும். இந்த நிகழ்வுல என்ன பெருமை இல்ல என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, எப்போதுமே பெரியவர்கள் தான் வந்து சிறியவர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாகவும் அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. ஆனா இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைகள் நமக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்குறாங்க. வாழ்க்கையில இந்த சிறு வயதிலேயே அவங்க எதிர்கொண்ட சவால்ன்றது ஒரு பெரிய சவால். வாழ்க்கையில அல்டிமேட் என்ன, உயிர்ன்ற ஆபத்துன்னு வர்றப்போ அந்த சேலஞ்ச் அவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்கன்னா இவங்களை விட உலகத்துல தைரியசாலி நம்ம யாரையுமே சொல்ல முடியாது.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் குழந்தை பருவ புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க செய்யும் விதமாக புற்றுநோயிலிருந்து முற்றிலும் மீண்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சாம்பியன்ஸ் மாரத்தான் நிகழ்ச்சியை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் மருத்துவமனை நிர்வாகி காமினி குருசங்கர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மதுரை இலாந்தைகுளம் பகுதியில் உள்ள எல்காட் ஐடி பூங்காவில் தொடங்கி மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழந்தை பருவ புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். குழந்தை பருவ புற்றுநோய் என்பது முழுமையாக குணப்படுத்தக்கூடியவை என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தும் விதமாகவும் இதன் விழிப்புணர்வை அதிகப்படுத்தும் நோக்கிலும் இந்த மாரத்தான் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
கிட்ஸ் வித் கேன்சர் வந்து கம்ப்ளீட்லி கியூரபிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எதிர் அஹ் எடுத்துக்காட்டு தான் இந்த மேரத்தானுங்க. இந்த மேரத்தான்ல வந்த கிட்ஸ் எல்லாருமே நம்ம கிட்ட ட்ரீட் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைஞ்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக நடந்து வராங்க அப்படின்னா மீனாட்சி hospital doctor Kasi Viswanathan and team முற்றிலும் ஒரு காரணம்.
எல்காட் ஹெச்சிஎல் பார்க்லேருந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் இந்த அஹ், ஓட்டம், சிறு ஓட்டம். கேன்சர் புற்றுநோயிலிருந்து வென்ற குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களின் வெற்றி பலம்.